நிச்சயமாக தந்தை என்று சொல்லுகிற அந்த ஸ்தானம் இருக்கிறது. இங்கு வந்திருக்கிற நிறைய தந்தையர்கள் அன்புக்குரியவர்களே, எல்லோரும் பிள்ளைகளை பெற்றவர்கள். அந்த பிள்ளைகள் பிறந்த நாளில் இருந்து அல்லது திருமணம் முடித்த காலத்தில் இருந்து, பிள்ளைகள் கருத்தரித்த காலத்தில் இருந்து என் கற்பனை, என் வாழ்க்கை, என் வாழ்க்கையினுடைய சுமை, இந்த ஓட்டம், இந்த பயணம் எல்லாம் எதற்காக அன்புக்குரியவர்களே? எதற்காக? எத்தனையை நானும் நீங்களும் தியாகம் செய்திருக்கிறோம், எத்தனை சந்தோஷங்களை தியாகம் செய்திருக்கிறோம், எத்தனை உணர்வுகளை விட்டுக் கொடுத்திருக்கிறோம். இதை விட கடினமான ஒரு காலத்தில் தானே, இதைவிட கடினமான ஒரு சூழலில் தானே என்னையும் உங்களையும், என்னுடையதும் உங்களுடையதும் தந்தை வளர்த்திருப்பார். என்னையும் உங்களையும், என்னுடையதும் உங்களுடையதும் தந்தை பராமரித்திருப்பார். அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் பட்ட வேதனைகள் தானே இன்று நானும் நீங்களும் மனிதனாக இருப்பதற்கு, ஒருவனாக நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. மறந்து விட்டோமா சகோதரர்களே? அல்லாஹ் சொல்லுகிறான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதை, அவனுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் உபகாரம் செய்யுமாறு நாங்கள் மனிதனுக்கு வசியத்தை செய்திருக்கிறோம். ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்ன், அவனுடைய தாய் அவனை பலகீனத்திற்கு மேல் பலகீனமாக சுமந்தால், அவனுடைய பால்குடி மாற்றுவதற்கு இரண்டு ஆண்டுகள் செலவழித்தாள் என்று சொன்ன அல்லாஹ், அனிஷ்குர்லி வலிவாலிதை, உன்னுடைய தாய்க்கு மட்டும் நீ நன்றி செலுத்து என்று சொல்லவில்லை. தாயை பற்றி பேசிய அல்லாஹ் அந்த வசனத்தின் தொடரிலே உன்னுடைய தந்தைக்கும் நீ தாய்க்கும் தந்தைக்கும் சேர்த்து நன்றியுள்ளவனாக இருந்து கொள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.